இருபத்தி நாலு படத்திற்கு பின்னர் suriya நடித்து வரும் சிங்கம் படத்தின் மூன்றாவது பாகமான S three படத்தின் படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை நெருங்கியுள்ளது. இந்த படத்தின் படப்பிடிப்பு எண்பது சதவீதம் முடிந்துவிட்ட நிலையில் தற்போது இந்த படத்தின் வியாபாரம் குறித்து செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த படத்தின் தமிழக ரிலீஸ் உரிமையை பெற ஒரு புதிய நிறுவனம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக ஏற்கனவே செய்திகள் வெளியான நிலையில் தற்போது அந்த செய்தி கிட்டத்தட்ட உறுதியாகியுள்ளது. S three படத்தின் தமிழக ரிலீஸ் உரிமையை அந்நிறுவனம் நாற்பத்தி ஒரு கோடிக்கு பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. suriya படங்களின் வியாபாரத்தில் இந்த தொகை இதுவரை இல்லாத அளவில் மிகப்பெரிய தொகை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சூர்யாவின் படங்களுக்கு தெலுங்கு மாநிலங்களில் நல்ல வரவேற்பு இருப்பதால் தமிழக ரிலீஸ் உரிமையின் தொகையை விட அதிகம் தெலுங்கு மாநிலங்களில் இருந்து கிடைக்கும் என்று வெளிநாட்டு உரிமைகளின் வியாபாரம் உள்பட இந்த படம் மொத்தம் நூறு கோடிக்கு மேல் பிசினஸ் ஆகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. suriya, அனுஷ்கா செட்டி, shruti haasan மற்றும் பலர் நடித்து வரும் இந்த படத்திற்கு ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைத்து வருகிறார். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் தயாரித்து வரும் இந்த படத்திற்கு பிரியன் ஒளிப்பதிவாளராகவும் we T V Vijayan படத்தொகுப்பாளராகவும் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.